செலியலான் ஃபால்ஸ் பார்த்துட்டு அது பக்கத்துல ஒரு குகைக்குள்ள ஒரு அருமையான ஃபால்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. அதை பார்க்கலாம் தான் நடந்து போயிட்டு இருக்கோம். அது ஃபைவ் சிக்ஸ்டி மீட்டர்ஸ் நடந்து போகணும்னு போட்டிருந்துச்சு. பின்னாடி தெரியுற அந்த வாட்டர் ஃபால்ஸ்ல நடந்து வந்ததுல ஷூக்குள்ள ஃபுல்லா தண்ணி இறங்கிருச்சு. இருந்தாலும் விடாமுயற்சியா இந்த ஃபால்ஸையும் பார்த்துட்டு தான் கிளம்புவோம்னு சொல்லி எக்ஸைட்மெண்ட்டோட உள்ள போயிட்டு இருக்கோம். உள்ள போய் எவ்வளவு சூப்பரா இருக்குதுன்னு மட்டும் பாருங்க. பயங்கர குஷியா போன நாங்க ஒரு பல்பு வாங்கிட்டு தான் வெளியில வந்தோம். ஏன்னா இது ஒரு முட்டு சந்து. நம்மள மாதிரியே இவங்க ரெண்டு பேரும் தப்பா வந்துட்டாங்க போல. வந்ததுக்கு ரெண்டு போட்டோவை எடுத்துட்டு இந்த கேவை விட்டு கிளம்பிட்டோம். இப்ப பார்க்க போற வாட்டர் ஃபால்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு குகைக்குள்ள இருக்கும். எல்லாராலையும் போக முடியாது, தண்ணிக்குள்ள நடந்துதான் நம்ம போகணும். இந்த காத்து வேற இரிட்டேட் பண்ற மாதிரி ரொம்ப ஃபாஸ்டா அடிச்சிட்டு இருக்கு. அந்த ஆரஞ்சு அலர்ட் எப்பதான் போகணும்னு நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு வழியா குகையை கண்டுபிடிச்சிட்டோம்டா சாமி அப்படின்ற மாதிரி இந்த குகைக்குள்ள போய் அந்த வாட்டர் ஃபால்ஸை பார்க்க போறோம். ரொம்ப த்ரில்லிங்கா இருக்க போது. ஏன்னா அந்த குகையோட என்ட்ரன்ஸ் பாத்தீங்களா, இதுக்குள்ள போய் அந்த வாட்டர் ஃபால்ஸை பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு தாங்க நாங்களும் நினைச்சோம். ஆனா பாத்தீங்கன்னா இதுவும் முட்டு சந்து தான். அட உண்மையிலே இந்த குகைக்குள்ள தாங்க இருக்கு. அடுத்த வீடியோல பாக்கலாம்.